செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் துரை வைகோ எம்பி அழைக்கிறார்கள். அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
வந்தேண்டா பால்காரன் அப்படின்னு ஒரு பாட்டு வர பார்த்துருக்கீங்களா? அது தெரியுமா மேடம், நம்ம ரஜினி சார் நடித்த அண்ணாமலை படம் தானே, அது வேற அண்ணாமலை. இப்போ ஒரு புது அண்ணாமலை வந்திருக்காரு, பால் பண்ணை அப்படின்னு. என்ன ஆச்சு அண்ணாமலை அவர்களுக்கு, ஏன் இந்த வேலை? அவங்க வீட்டில் ஒரே சண்டை. அண்ணாமலை அவர்கள் வீட்டில் அவங்க அப்பாவுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் என்ன சண்டைனா, உன்னை கழுத்து வரைக்கும் சோறு போட்டு திங்க வச்சு ஐபிஎஸ் படிக்க வச்சதுக்கு இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க, பால் பண்ணை வைக்கிற அப்படின்னு வந்து நிற்கிறியப்பா, இதெல்லாம் நல்லா இருக்கா தம்பி அப்படின்னு கேட்டதுக்கு, ஏனுங்கப்பா ஆடு மாடு மேய்க்கிறதுன்னா அப்படி ஒரு தப்பான விஷயங்களா அப்படின்னு அவர் கேட்க, ஆடா அது இல்லையப்பா, நீ வந்து ஆடு மாடு தான் மேய்க்க போறேன்னு முதலையே சொல்லியிருந்தீங்கன்னா இந்த ஐபிஎஸ்க்கு செலவு பண்ண படிப்பை பூரா ஆடு மாடா வாங்கி கொடுத்துருப்பனே, இந்நேரம் பண்ணையை டெவலப் பண்ணியிருக்கலாமே. இப்போ கட்சியில போய் கோமாளித்தனம் பண்ணி நீ கட்சியிலேருந்தும் துரத்தி விட்டு கடைசியில் ஐபிஎஸ் பதவியும் போய் கட்சி பதவியும் போய் இப்படி வந்து மாட்டு பண்ணை வச்சு பால் கறத்து ஊத்த போறேன் அப்படின்னு இருக்கியப்பா, இந்நேரம் நம்மளுக்கு எவ்வளவு மாடாயிருக்கும், எத்தனை பண்ணையாயிருக்கும், இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு அப்பா கேட்டிருக்காரு. பண்ணை வைக்கிறது நல்ல விஷயம்தான், அதை ஏன் ஐபிஎஸ்ல கொண்டு போய் அந்த காசை வெட்டியில போடுவானே அப்படின்னு அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் ஒரு பேச்சுவார்த்தை போயிருக்கும் அப்படின்றது நம்மளுடைய கற்பனை. ஆஹ் ரெண்டாவது, அண்ணாமலை அவர்கள் சொன்னதுதான் செய்வேன், செய்வது தான் சொல்லுவேன். என்ன ஒரே ரஜினி பட டைலாகா வருது. ஏன்னா அவருடைய நடவடிக்கைலாம் அப்படிதான். ஏன்னா நம்மளை கட்சியை விட்டு நம்மளை தூக்க போறாங்க, பாஜகவும் அதிமுக கூட்டணி வைக்கும் போதே நம்ம நம்மளுடைய இது காலி. ஏன்னா அவரும் எடப்பாடி அவர்களும் சொன்னாங்க, நீங்க எப்ப என்ன அவர் ரிசைன் பண்ணாரா இல்லையா, பண்ணலையா நான் வரமாட்டேன், ரிசைன் பண்ணிட்டாரு அப்படின்னு கார் வீட்டை விட்டு புறப்பட்டது. எடப்பா எடப்பாடி அவர்களுடைய கார் வீட்டை விட்டு அண்ணாமலை போ இல்லை அப்படின்ற பிறகு கன்ஃபார்ம் ஆனதா புறப்பட்டது. ஸோ அப்போ அவர் சொன்னார், என்ன நீக்கிட்டா நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே எங்கேயே தான் சுத்திட்டு இருப்பேன், உங்க முன்னாடி ஆடு மாடு மேய்ப்பேன். அங்க ஒரு ஏழை தாயின் மகன் விவசாயி மகன் இருக்கார் இல்லையா, ஆமா தமிழ்நாட்டுனால நான் வந்து ஒரு ஏழை தாயின் மகன் விவசாயி மகனா இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி இப்போ வந்து நான் விவசாயத்தை தேர்ந்தெடுக்க போறேன் அப்படின்னு மனுஷன் இறங்குனது தான். அண்ணாமலை அவர்கள் வந்து ஃப்ராடு பண்ணிட்டாரு, மிகப்பெரிய ஃப்ராடு. எண்பத்தஞ்சு கோடிக்கு சொந்தமான நிலத்தை வெறும் நாலு கோடிக்கு கொடுத்து வாங்கியிருக்காரு அப்படி இப்படின்னு அவர் மேல ஒரே பழி குற்றச்சாட்டு. உடனே இவர் பொங்கி எழுந்தார் அண்ணாமலை, ஏ என்னையா சொல்லுகிறீங்க அப்படின்னு. இந்த மனோகரா படத்துல சிவாஜி பொங்கி எழுவார்ல, அந்த மாதிரி எழுது, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்த வாங்கியிருக்கேன் தெரியுமா, என் பொண்டாட்டி சேமிப்பு, ஏன் சேமிப்பு, இது இல்லாமல் பேங்க்ல லோன் போட்டு நான் வந்து இந்த இடத்த வாங்கியிருக்கேன். நம்மளனா என் பேங்க் அக்கௌண்ட்டை எடுத்து பாருங்க, இதுக்கு வரைக்கும் ரெண்டு இஎம்ஐ கட்டியிருக்கேன். இப்போ முதல் கேள்வி, உங்களுக்கு சேமிப்பு உங்கள் பொண்டாட்டிக்கு சேமிப்பு அப்படின்னு சொல்றீங்க, உங்களுக்கு என்ன வருமானம் வந்தது நீங்கள் சேமிப்பு பண்ணுவீங்க? அதாவது உங்களுக்கு இவ்வளோதான் சொத்து இருக்கு, இவ்வளோதான் அசையும் சொத்து, இவ்வளோ அசையாத சொத்து, என் பொண்டாட்டிக்கு இவ்வளோ அசையும் சொத்து, இவ்வளோ அசையாத சொத்து அப்படின்னு இந்த பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதுல நீங்க என்ன தாக்கல் பண்ணியிருக்கீங்க? என் பேர்ல மொத்தமே ஒன்று புள்ளி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் அசையா சொத்தா இருக்கு, அதுல ஒன்று புள்ளி பன்னெண்டு கோடி அசையும் சொத்து, இதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் வந்து நிலம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி என்னோட மனைவிக்கு ரெண்டு புள்ளி மூணு கோடி சொத்து அசையும் சொத்து, ஐம்பத்தி மூணு லட்சம் அசையா சொத்து இருக்கு அப்படின்றது நீங்க தாக்கல் பண்ண பிரமாண பத்திரத்துல இருந்து அந்த தகவல். ஸோ மொத்த சொத்துமே வெறும் ஒன்று புள்ளி நாற்பத்தெட்டு கோடி தான் இருக்கு. சுத்தி வளர்த்து பார்த்தா எங்களுக்கு மொத்த சொத்துமே ஒரு நாலு கோடி கூட தேராதுங்க அப்படின்ற மாதிரி தான் நீங்க வந்து தாக்கல் பண்ணியிருக்கீங்க. இப்போ உங்களுடைய சேமிப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பாஜகவுடைய கட்சி தலைவராக இருந்ததுக்கு எவ்வளோ சம்பளம் அவங்க கொடுத்தாங்க அப்படின்றது இன்னொரு கேள்வி. உங்க மனைவிக்கு என்ன வருமானம் வருது அப்படின்றது இந்த கேள்வி. ரெண்டு பேருடைய வருமானம் பிளஸ் நான் ஒரு லோன் போட்டேன் அப்படின்னு சொல்றேன், அந்த லோன் எதுல போட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா prime minister employment generation programme அப்படின்ற இதெல்லாம் அவர் வந்து அந்த ப்ராசஸ் இன்னும் நடந்துட்டு இருக்குங்க, நான் போட்டிருக்கேன். என்னுடைய அடுத்த வருஷம் இன்கம் டேக்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தெரிஞ்சிடும், ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். நான் ஒரு ஓப்பன் திறந்த புத்தகம், நான் என்கிட்ட இந்த தில்லுமுள்ளுக்கே வேலை இருக்காது அப்படின்னு. சரி, இப்போ உங்கள் பொண்டாட்டியோட சேவிங்ஸ் உங்களுடைய சேவிங்ஸ் ரெண்டும் சேர்த்து நீங்கள் போட்டீங்க இல்லையா, அதாவது இந்த prime minister employment generation programme, இதில் குறைஞ்சபட்சம், அதாவது அதிகபட்சத்துலேருந்து குறைஞ்சபட்சம் எவ்வளோ அமௌண்ட் அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் இருபது லட்சம் ரூபாய். ஆனால் இவர் சொல்றாரு இல்லையா, அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றாரு இல்லையா, நான் வந்து தண்டத்துக்கு, அதாவது இந்த பத்திரப்பதிவு பண்றது, ஸ்டாம்ப் செலவு, அந்த செலவுக்கு மட்டுமே நான் நாற்பது லட்சம் செலவு பண்ணியிருக்கேன். நாற்பது லட்சம் பத்திரப்பதிவு பண்ணதுக்கே செலவு பண்ண நீங்க இருபது லட்சம் வந்து லோன் போட்டிருக்கீங்க. இதெல்லாம் நம்பராவா இருக்கு? ஒருத்தர் பொய் சொல்லலாம், இப்படி ஏக்கர் கணக்கால பொய் சொல்லக்கூடாது. ஸோ இந்த அறிக்கையில அவர் இன்னொரு ரெண்டாவதா இன்னொரு பொய் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து அடுத்ததா என்னோட ஃபேமிலிக்கு ஒரு நிரந்தர வருமானம் வரா மாதிரி ஒரு வணிக ரீதியான நிறுவனத்தை ஆரம்பிக்க போறோம். நல்லா நோட் பண்ணுங்க, இனிமே தான் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு. ஆனா ஸோ அண்ணாமலை அவர்களுக்கு வெளியெல்லாம் வந்து எதிரிகளே இல்லை, அப்படி கட்சிக்குள்ளேயே இருக்காங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த மாதிரியான விஷயங்களை வெளியே பரப்புனது முத முத யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்யாணராமன். அதாவது அவரும் பாஜகவை சார்ந்தவர் தான். அவர் தான் இந்த மாதிரியான விஷயங்களை பரப்புறாரு. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி இடம் வாங்கியிருக்காரு, அந்த இடத்துக்கு போறதுக்காகவே அந்த வழியில, அதாவது இருக்கிற வழியில இருந்து அண்ணாமலை அவர்களுடைய அவர் வாங்கியிருக்க அந்த இடத்துக்கு போறதுக்காகவே திமுக சார்பில் நாற்பது லட்சம் ரூபாய் செலவுல ஒரு பிரிட்ஜு கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா. அவர் தான் வந்து இன்னொரு உண்மையையும் வெளியே கொண்டு வந்திருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு, நான் வந்து இந்த மாதிரி இனிமே தான் ஒரு வணிக ரீதியான நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ண போறேன், எதுக்கு, என் குடும்பத்துக்கு நிரந்தரமா ஒரு வருமானம் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வேலையை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஆனா உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே செப்டம்பர் ஒன்லயே ஜென்பாத் வெஞ்சர் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா முதலீட்டோட இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவரோட யார் பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சேரலாதன் அப்புறம் அண்ணாமலை அவர்கள், இவங்க ரெண்டு பேரோடைய பார்ட்னர்ஷிப்ல தான் இந்த நிறுவனம் ஆல்ரெடி செப்டம்பர் ஒன்னாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டாச்சு. அப்படி இருக்கும்போது இவர் என்ன சொல்றாரு, இனிமேதானுங்க நாங்க வந்து ஆரம்பிக்க போறாங்க. இது எவ்வளவு பெரிய பச்சை பொய், ரெண்டாவதான ஒரு பொய். ரெண்டாவது, இந்த சேரலாதன் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இவர் இதுக்கு முன்னாடி ஒரு உடான் சுட்டார். என்கிட்ட இந்த வாட்சுக்கு வந்து பில்லு கேட்டாங்க பார்த்தீங்களா, செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த ரேடார் வாட்ச் ஒன்று கட்டியிருந்தார்ல, அந்த பில்லுக்கு வந்து அந்த வாட்ச் வந்து கோயம்புத்தூர்ல இவர் தானுங்க வச்சிருந்தார், ரொம்ப தேடி கஷ்டப்பட்டு இவரை வாங்கினானுங்க, அவங்க கிட்ட இருந்து வாங்கின பில்லை பாருங்க அப்படின்னு ஒரு பில்லை காமிச்சார். அந்த பில்லை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், அதுல சேரலாதன் அப்படின்ற பேர் இருந்தது. ஸோ அந்த சேரலாதன் தான் இந்த சேரலாதனா. அப்ப ஏற்கனவே நீங்களா ஒன்று சேர்ந்து பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்கிற அளவுக்கு நட்பு ரீதியா இருக்கிற ஒருத்தர் தான் தேடி கண்டுபிடிச்சி நான் அந்த வாட்சை வாங்கினேன் அப்படின்னு சொல்றீங்க. சரி, இந்த இது நம்பித்தானே ஆகணும், நம்மனா தானே சோறு போடுவாங்க. அந்த காமெடியில இருக்கும் பார்த்தீங்களா, சந்தான காமெடியில, இதெல்லாம் நம்பினா தான் சோறு போடுவேன்னு சொன்னாங்க. நீங்க நம்புறீங்களா? நான் நம்புறேன். அந்த மாதிரி நம்ம நம்பிதான் ஆகணும், தலையெழுத்து, வேற என்ன பண்றது. இது மட்டும் இல்லாம அந்த அறிக்கையில அவரு அண்ணாமலை அவர்கள் வெறும் எக்ஸ் ஐபிஎஸ் அப்படின்னு அந்த பேர் போட்டு அந்த அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்காரு. இவரு தமிழக பாஜகவுடைய முன்னாள் கட்சி தலைவராக இருந்தவர். அந்த பேரை ஏன் இது பண்ணல, பாஜக சார்ந்த எந்த விஷயத்துமே ஏன் அதுல குறிப்பிடாம வெறும் எக்ஸ் ஐபிஎஸ் அப்படின்ற பேரை மட்டும் இவர் ஏன் குறிப்பிடுறாரு? அப்ப பாஜகவுடைய தலைமைக்கும் இவருக்கும் ஏதாவது வெறுப்பு போக்கு இருக்குதா அப்படின்ற கேள்வி. இது ஏன்னா தொடர்ந்து இதை நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது பாஜகவோட தலைமை மேல இவர் வெறுப்புல இருக்காரா, இல்ல பாஜக இவரை வந்து ஒதுக்கி வைக்குதா அப்படின்ற இதை வந்து நம்ம அலசி ஆராய வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்க நல்லா பார்க்கணும். அதாவது டிடிவி அவர்கள் என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியே போகும்போது ஒரு விஷயத்த சொல்றாரு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் சரியில்லை, அண்ணாமலை அவர்கள் இருக்க வரையும் பாஜக ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்ற கருத்தை சொல்லிட்டு அவர் வெளியே போறார். ஆனா குருமூர்த்தி அவர்கள் அந்த புதிய தலைமுறை, அதாவது இங்கிலீஷோட இந்த ஃபெடரல் அப்படின்ற சேனலுக்கு தனிப்பட்ட முறையில பேட்டி கொடுக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை தேவையில்லாம ஓவர் ரியாக்ஷன் பண்ணிட்டாரு, ஓவரா அவர் ஆக்டிவிட்டியா இருந்துட்டாரு, அதனாலதான் அவர் அந்த பதவியில இருந்து தூக்கி இருக்கோம். ஸோ அவரோட பதவி போனதுக்கு அவர் ஏதாவது காரணம். அதாவது ஒரு கட்சி தலைவர்னா ஏதாவது உருப்படியா பண்ணா பரவாயில்ல, அதை விட்டு நான் குரலி வித்தி காட்டுறேன் அப்படின்ட்டு ரோட்ல இறங்கி சாட்டையில அடிச்சுக்கிறது, செருப்பு போடாம நடக்கிறேன், அண்ணா அறிவாலயத்தோட செங்கலை போடுக்கிறேன்ட்டு காமெடி பண்ணா, தம்பி நீ வந்து இவ்வளோ ஒரு பேன் இந்தியா லெவல்ல இருக்க கட்சியை வந்து இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கேன், நீ பண்ண வரையும் போதும் அப்படின்னு விளக்கி அனுப்பிச்சுதான் இருக்கட்டும். ஒரு பக்கம் அப்படியா இருந்தாலும் இந்த பக்கம் அதிமுகவுடைய கூட்டணி நம்மளுக்கு முக்கியம். ஏன்னா அவங்களுக்கு தேவை அந்த பிராண்ட் பாஜகவுக்கு. ஸோ அந்த பிராண்டை கைப்பற்றணும்னா எடப்பாடி வச்ச ஃபர்ஸ்ட் இது என்ன பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் இருக்கக்கூடாதுன்ற. ஸோ அதனாலேயாக இருக்கட்டும் அண்ணாமலை அவர்களை தொடர்ந்து புறக்கணிச்சதா சொல்லப்படுது. ஆனா அண்ணாமலை அவர்கள் தரப்புல இருந்து என்ன புறக்கணிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ரீசெண்டா வைஸ் பிரசிடென்டோடைய தேர்தலில் திருப்பூரை சார்ந்த, அதாவது அண்ணாமலை அவர்களும் கொங்கு மண்டலம் தான், அவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களும் கொங்கு மண்டலம் தான். ஒரு பூமியிலிருந்து வந்த இரு மைந்தர்கள், அதுல ஒரு மைந்தர் போய் இந்த இந்திய நாட்டுடைய துணை ஜனாதிபதியா பதவி ஏத்துக்கும் போது இவர் ஏன் அதுல போய் கலந்துக்கல? ஒரே கட்சி, ஒரே கொங்கு மண்டலத்துல இருந்து வந்திருக்கீங்க, ஒரு ஊருக்காரங்க, நீங்க ஏன் போகல? அப்ப அழைப்பு விடுக்கலையானா அதுவும் இல்லை, அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அப்படி அழைப்பு விடுக்கப்பட்டும் இவர் ஏன் போகல? விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இவர் கட்சியோடைய தலைவராக இருந்தார். ஸோ கட்சி தலைமையை தூக்கி நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கொடுத்தாங்க. கொடுத்தவுடனே சென்ட்ரல் லெவலில் இவர் வந்து ஏதோ ஒரு பெரிய போஸ்டிங் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி கொடுக்கப்படலை. அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவி ஏற்றுட்டார் பார்த்தீங்களா. அப்படி பதவி ஏற்றுக்கும் போது பொதுக்குழு தலைவராக இவரை நாங்கள் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் அதுவும் கொடுக்கல. கடைசிக்கு கடைசியாக ஆந்திரால இருந்து எம்பி, பாஜகவோட எம்பி ஒருத்தர் தேர்வு ஆவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த உடனே எல்லாரும் அண்ணாமலை அவர்களை தான் ஓகே அண்ணாமலை அவர்கள் தான் வரப்போறாருன்னா கடைசியில் அதுக்கும் டேக்கா கொடுத்துட்டாங்க. இப்படி தொடர்ந்து பாஜக தன்னை கைவிட்டு விட்டது அப்படின்ற விரக்தி மனநிலைக்கு போன அண்ணாமலை தான் பால் வித்தாவது நான் பொழைச்சிக்கிறேன், நான் ஆளை விட்டா போதும் சாமி அப்படின்னு பால் பண்ண ஆரம்பிச்சு ஸோ இப்படி இயற்கை விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கிறேன், இது போக நானும் என் பொண்டாட்டியும் வணிக மேலாண்மை பட்டம் வேற பெற்றிருக்கோம், அந்த பட்டத்தையே வீணாக்குவானே, அதை வச்சு நாங்கள் ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சு இந்த பக்கம் ஒரு பதினாலு ஏக்கருக்கு மேலே இடம் வாங்கி இயற்கை விவசாயம் பண்றோம், அந்த பக்கம் வந்து வணிக அதாவது வணிக மேலாண்மை பட்டத்தை வச்சு அப்படி ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறோம். ஆனால் நான் ஏழை விவசாயி மகன், எங்க போகுது நாடுன்னே நம்மளுக்கு தெரியல. ஸோ இன்னும் அவர் இந்த மாதிரி அறிவிச்சிட்டாரு. இந்த அறிவிப்புக்கு அப்புறம் இதுல இருந்து இன்னும் ப பல உண்மைகள் வெளியே வந்துட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய பொய்களை எல்லா வலை சமூக வலைதளங்களை அடுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தம்பி தப்பு தம்பி, நீங்க இவ்வளோ பொய் சொல்லியிருக்கீங்கன்னு டிக்கு போட்டு காட்டியிருக்காங்க. அதுல சில டிக்கு நம்ம போட்டு காமிச்சிருக்கோம். ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன பொய்கள் அண்ணாமலை அவர்கள் அளந்து விடுறாரு அப்படின்றத பொறுத்து இருப்போம்.
செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாள் மாநாடு. திராவிட இயக்க போர்வாள் மாமனிதர் வைகோ மற்றும் மறுமலர்ச்சி திமுகவின் இளம் தலைவர் துரை வைகோ எம்பி அழைக்கிறார்கள். மதிமுகவின் கொள்கை வீரர்களை அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.